வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக காலை வேளையிலே இயற்கை வழி என்கின்ற நிகழ்ச்சி உங்களுக்கு தினமும் தொலைக்காட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் இயற்கை விவசாயம் தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்களை இந்த நிகழ்ச்சியினூடாக அறிந்து வருகின்றீர்கள். உண்மையில் ஒரு இயற்கையிலே ஆர்வமுள்ளவர்கள், அதிலும் இயற்கை வழியிலே பயிர்களை செய்து பயன் பெற விருப்பம் உள்ளவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்த்து வருவீர்கள். இப்பொழுது நாங்கள் இந்த மாடித்தோட்டங்கள் தொடர்பான விடயங்களை, ஒரு மாடித்தோட்டங்களை அமைத்து அதிலிருந்து பயன்பெறுவது தொடர்பான விடயங்களை தொடர்ச்சியாக கூறி வருகின்றோம். மாடித்தோட்டங்களை நோக்கி நாங்கள் நகர வேண்டிய தேவைகளும் இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தை பகுதியிலே யாழ்ப்பாண பகுதியிலே குறைவாக இருந்தாலும், எங்களுடைய வடமாகாண பகுதியிலே இந்த மாடி கட்டிடங்களுடைய அளவு குறைவாக இருந்தாலும் இப்பொழுது நகரப்புறங்களை அண்டிய பகுதிகளிலே அதிகமாக இந்த மாடிகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. பல்வேறு இடங்களிலும் பலரும் தங்களுக்கு இடம் இருந்தால் கூட எதிர்கால திட்டமிடலை, எதிர்காலத்திலே இடம் தொடர்பான தங்கள் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு மாடிகளை அடித்து அமைத்து வருகின்றார்கள். அதை விட பலரும் தங்களுடைய இரண்டு மூன்று மாடிகளை அமைக்கும் நோக்கத்திலே, அதாவது ஒரு படியை மட்டும் கட்டிவிட்டு மேற்பகுதியை மொட்டை மாடியாக விட்டிருக்கின்றார்கள். கீழ் நில, அதாவது வந்து நிலக்கீழ் தளத்தை மட்டும் போட்டு மேற்பகுதியை மொட்டை மாடியாக விட்டிருக்கின்றார்கள் எதிர்காலத்திலே மாடி வீடுகளை அமைப்பதற்காக. இவ்வாறான இடங்களிலே மாடி மாடி கட்டடங்களிலும் மாடி பகுதியிலே இருக்கின்ற வராந்தாக்கள் முற்பகுதிகளிலும் அதே போல மொட்டை மாடியாக விட்டிருக்கின்ற பகுதிகளிலும் நாங்கள் இந்த வீட்டு தோட்டங்களை அமைத்து கொள்ள முடியும். இதனுடைய அவசியம் தொடர்பாக நான் ஏற்கனவே முன்னுக்குள்ள நிகழ்ச்சிகளிலே கூறியிருக்கிறேன், முன்னுக்குள்ள நாட்களிலே கூறியிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், நாங்கள் நாங்கள் ஒரு சுத்தமான நச்சுத்தன்மையற்ற தூய்மையான மரக்கறிகளை நாங்களே உற்பத்தி செய்து உண்பதென்பது இன்றைய காலத்தில் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இரண்டாவது விடயம், எங்களுடைய பகு நாங்கள் குடியிருக்கின்ற பகுதி, நாங்கள் குடியிருக்கின்ற வீட்டு பகுதிகள் காற்றோட்டம் உள்ளதாக, குளிர்மையானதாக, ஒரு சிறந்த காலநிலைத்தன்மை உள்ளதாக இருப்பதற்கு இது அவசியம் என்கின்ற விடயத்தை நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன். இப்பொழுது இந்த மாடி தோட்டங்களை அமைக்கின்ற போது நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் தொடர்பான விடயங்கள் விடயங்களை நோக்கி நகர முடியும். அதிலும் இந்த வெப்பநிலை என்பது மிக முக்கியம். ஒரு மாடியிலே தோட்டத்தை அமைக்க முற்படுகின்ற போது அந்த மாடித்தோட்டம் அமைக்கின்ற பகுதி அல்லது மொட்டை மாடி பகுதியினுடைய வெப்பநிலை தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். வெப்பநிலையை ஓரளவு மிதமான நிலைக்கு கொண்டு வந்துதான் நாங்கள் அங்கே தோட்டங்களை அமைக்க வேண்டும். இதை விடவும் பல்வேறுபட்ட விடயங்களிலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. இரண்டாவது விடயம் மண்.
இந்த மண் தொடர்பாகவும் ஒரு விசேட கவனம் ஒன்று செலுத்த வேண்டியிருக்கின்றது. என்னென்றால், பலருடைய மனதிலும் எழு எழு எழுந்திருக்கக்கூடிய ஒரு விடயம், இந்த மாடித்தோட்டங்களை நாங்கள் அமைக்கின்ற போது பலரும் இந்த தோட்டங்களை அமைப்பதற்கு முற்படாமல் இருப்பதற்கும் அது ஒரு காரணமாக இருக்கலாம். என்ன விடயம் என்றால், இந்த மாடி கட்டடங்களிலே மொட்டை மாடி பகுதியாக இருக்கலாம், அல்லது மாடி கட்டங்களுடைய விராந்தா பகுதிகள், குந்துகள் போன்ற பகுதிகளாக இருக்கலாம். இவற்றிலே நாங்கள் அளவுக்கு அதிகமாக அதிகமான பாரங்களை ஏற்றுகின்றோம். பாரங்களை கொண்டு செல்லலாமா? பாரங்களை, அதாவது அவருடைய அவற்றுடைய தாங்குதிறனுக்கு மேலான பாரங்களை நாங்கள் அங்கே கொண்டு செல்ல வைக்கலாமா என்கின்ற ஒரு எண்ணம் எல்லாருடைய மனதிலும் எழும், நிச்சயமாக எழும். நாங்கள் மேற்பகுதியில் அதிகளவான பாரத்தை நிரந்தரமாக வைக்கின்ற போது அது கட்டிடத்தினுடைய பல்வேறு தாக்கங்களை, அது தா பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்கின்ற எண்ணம் பெறும். அப்போ இதற்கு என்ன செய்யலாம், இதற்கான மாற்று வழி என்ன என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒவ்வொரு விடயமாக நாங்கள் தீர்வு கண்டு காண வேண்டும். அப்ப அவ்வாறு தீர்வு கண்டு நாங்கள் சிறந்த ஒரு மாடித்தோட்டத்தை உருவாக்கி கொள்ள முடியும். இதற்கு நாங்கள் உண்மையில் அதிகளவான மண்ணை நாங்கள் தனி மண்ணை மேல் பகுதிக்கு நாங்கள் கொண்டு செல்லக்கூடாது. இப்போ இது அந்த விடயம் மிக ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதாவது ஒரு மண்ணை நாங்கள் தனியாக தனியாக மண்ணை நாங்கள் பாரமான மண்ணை மேற்பகுதிக்கு கொண்டு செல்லக்கூடாது. அந்த மண்ணுக்குள்ளே நாங்கள் நீர் ஊற்றுகின்ற போது இன்னும் அது பாரமுடையதாக மாறும். எனவே அதற்கு பதிலாக நாங்கள் பல்வேறுபட்ட வழிமுறைகளை கையாள முடியும். அப்போ அவ் அவ்வாறு என்னென்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்ப என்கின்ற விடயத்தை நீங்கள் அறிவதற்காக தொடர்ந்து வரும் நாட்களில் இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். அவை பற்றி அறிந்து கொள்ள முடியும். வணக்கம்.